ஹலோ கிருஷ்ணன், என்ன ஐடியாவில் இருக்கீங்க?
அவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க மேடம்.
என்னங்க
எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது, கோவத்தில் இருக்காங்க.
என்ன புரியாது? நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா?
ஒரு நாள் வேலைக்கு போன நாளே கிடையாதுங்க மேடம்.
அப்புறம் என்ன புரியாது?
அவங்க அதே ஊர்லேயும் மேடம் வேலைக்கு போயிட்டு மேடம் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுத்து தான் மேடம் இருந்தேன். நீங்களே கேட்டு பாருங்க மேடம். நல்லா தான் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா சம்பாதிக்குங்க மேடம்.
அப்போ அப்புறம் ஏன் இப்போ அது பண்ணுறது இல்லை?
அந்த குடிச்சிட்டு இந்த மாதிரி தான் சுற்றிட்டு குடிக்க
ஏன் கூ யார் உங்களை குடிக்க சொல்கிறது? அவ சொல்கிறாளா? அப்புறம்
குடிச்சிட்டு வந்து ரொம்ப இதாக பேசுறதுங்க மேடம். எங்கிட்ட இருக்க முடியல, உங்கள் அண்ணங்கிட்ட இருக்க முடிஞ்சதா, உங்கள் அக்கா கிட்ட இருக்க முடிஞ்சதா, எனக்கு குளி குளிச்சு விடு, என் பிள்ளைங்களுக்கு கூட என்னால் குளிச்சு விட முடியாதுங்க மேடம். எனக்கு குளிச்சு விடுன்னு போய் உட்காந்துக்கு வருங்க மேடம். என் உடம்பு இப்படி இருக்கும்போது கூட எனக்கு குளிச்சு விடுங்க.
மேடம். அவங்க வீட்டுக்கு நான் போவேன்னு சொன்னதே என்னென்னா, அவங்க சித்தப்பா வந்து பாப்பா கூட தப்பாக நடந்ததும் ஒரு பெரிய பிரச்சனையாகி போச்சு ஊருக்குள்ளே. அதனால தான் அவங்க வீட்டுக்கு எங்கேயுமே என் பிள்ளையை கூட்டிகிட்டு போகாத, அங்கே
என்னது அது?
அவர் எங்கள் சித்தப்பா எங்கள் பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க மேடம்.
கூட்ட,
யாரு சொன்னாங்க?
பக்கத்தில் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க மேடம். ஆனால் பாப்பா ஆனால் இல்லைன்ட்டாங்க மேடம்.
பாப்பா என்ன சொன்னா?
ஆனால் கடைசியில் சொல்லிச்சுங்க மேடம்.
அதனால தான் மேடம் அங்கே போக வேண்டாம் அப்படி இப்படின்னு அதனால தான் மேடம் சொல்கிறது. அங்கே வேண்டாம் அங்கே வேண்டாம்னு அதனால தான் நான் சொல்கிறேன்.
எங்கேயுமே அனுப்புறது இல்லைங்க மேடம். எங்கள் அண்ணா கல்யாணத்துக்கு கூட போகலைங்க மேடம். அக்கா பொண்ணு இப்போ வயசுக்கு வந்தாங்க மேடம். அதுக்கு நல்லது கெட்டது கோயிலுக்கு எதுக்குமே போனதில்லை. உள்ளேயே வச்சு சித்திரவதை பண்ண, இப்படி வெளியே வந்து கூட வாசலில் உட்கார முடியாதுங்க மேடம். யாராவது போயிட்டா கூட சந்தேகமாக வச்சு பேசுறதுங்க மேடம். பக்கத்து வீட்டில் ஃபோனு கூட என்கிட்ட கிடையாதுங்க மேடம். ஃபோன் யாருக்காவது எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னா பக்கத்து வீட்டில் போய் போய் தாங்க மேடம் வாங்கி பேசுவேன்.
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? கிருஷ்ணன் உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்குலாம் எந்த பிரச்சனையும்
இப்போ என்னதான் முடிவில் இருக்கீங்க?
மேடம். ஒன்றாவே இருக்கிறோம் மேடம், பார்த்துக்குறோம் மேடம்.
அனுப்ப மாட்டேன் நான், சாரி, அனுப்ப மாட்டேன்.
அவங்களும் வேலை
என் பிள்ளைங்கனாவது இதுக்கு மேலே நல்லா இருக்கட்டுங்க மேடம்.
ஒன்றா இருக்கணும்னா நீங்கள் முதல்ல திருந்தணும், குடிப்பழக்கத்தை விடணும், வாடகை கட்டணும், மாதம் மாதம் அவளுக்கு செலவுக்கு அனுப்பணும். புரியுதா? ஆறு மாதம் நல்லபடியாக வாழ்ந்துட்டு நல்லபடியாக அதெல்லாம் பண்ணிவிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். புரியுதா? அது வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், அங்கே போய் அவளை மிரட்டவோ அங்கே போய் அவளுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுது நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
ஆறு மாதம் நான் ஒரு ஒரு வாரம் கூட பிரிஞ்சு இருந்தது இல்லைங்க மேடம்.
பரவாயில்ல, ஆறு மாதம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சாப் சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் காசை சேர்த்து வைங்க, வாடகை கொடுங்க.